இது நம்ம பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய், சுண்டைக்காய், கத்திரிக்காய் மூணும் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துடலாம் வாங்க. இது வந்து வீட்டு மிளகாத்தூள். இது வந்து இதில் இந்த ஸ்பூன் அளவில் 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து வெறும் வரமிளகாத்தூள். இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். வரமிளகாய் பாருங்கள், ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 6, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1, தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய், வெண்டைக்காய் ஒரு 150 வெண்டைக்காய் இருக்கும். இது வந்து சுண்டைக்காய் வத்தல், இது காய வச்ச வத்தல். இது அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், தாளிப்புக்கு கடுகும் வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம காய்களை ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். அதுக்கு இந்த ஸ்பூன் அளவில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனு, கடலெண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த சுண்டை வத்தல் இருக்கு இல்லையா, இதையை ஃபஸ்ட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். புளி பாருங்கள், புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் சைஸு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். இது நம்ம இந்த லைட்டாக கொஞ்சம் கோல்டானால் வந்து இந்த குழம்பு சாப்பிட்றப்ப கொஞ்சம் வாய்க்கு நல்லா இருக்கும். தனியாக வந்து இந்த சுண்டை வத்தல் போட்டு குழம்பு வைப்பாங்க இல்லையா, இது இப்போ இந்த காயோடு ஆட் பண்ணி சமைச்சு பாருங்கள், நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது சிம் பண்ணிவிட்டு இந்த காய் இப்போ சுண்டை வத்தல் வந்து பொரிஞ்சது போதும். இந்த வெண்டைக்காயோட லைட்டாக அந்த ஒரு வழுவழுப்பு இருக்கும் இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயவும் வதக்கி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டே கொஞ்சம் இதை வதக்கிட்டோம்னா அந்த வழுவழுப்பு தன்மை போயிடும், நல்லா இருக்கும். கத்திரிக்காய் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குவோம்ல, பூண்டு எல்லாம் போட்டு அப்போ வந்து கத்திரிக்காய் வதக்கிட்டா போதும். வெண்டைக்காவுமே இந்த வழுவழுப்பு தன்மை போகணுங்கிறதால இப்போ ஃபஸ்ட்டு வதக்கிடுறோம். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த வெண்டைக்காய் வதங்கறதுக்கு ஒரு 3 மினிட்ஸாவது ஆகும். அதுக்குள்ளே இதையை அரைச்சிட்டு வந்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து இந்தளவு வதங்கினா போதும், அதை எடுத்துடலாம். இது எப்படின்னாலும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படி வதக்கணும். தேங்காய் பாருங்கள், அரைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். தேங்காய் வந்து லாஸ்ட்டில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். இது வதங்குற நேரம் அரைச்சிடலாமேன்னு அரைச்சிட்டேன். இது இப்போ தாளிப்பு பார்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கடலெண்ணெய் 2 ஸ்பூனு, நல்லெண்ணெய் 1 ஸ்பூன், ரெண்டும் கலந்து தான் இதில் வச்சுருந்தேன். இப்போ காய் வதக்கறதுக்கு 1 ஸ்பூன் ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிடலாம். கடுகு, வெந்தயம், உளுந்து இது நல்லா பொரிஞ்சிரட்டும். வதக்கிறப்ப வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணியிருந்தேன். இது நீங்கள் இப்போ இது தாளிக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க. இது உங்களுக்கு ஈஸியாக தெரியறக்கு இந்த கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், கருவேப்பிலை, அப்புறம் வரமிளகாய், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போடணும். இந்த புளிக்குழம்பு மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம பூண்டை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் பூண்டு வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டாலும் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இது பொரிஞ்சிருச்சு. வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டேன். இந்த வரமிளகாய் லைட்டாக கொஞ்சம் எண்ணெயில் வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மண் பாத்திரம் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் இந்த மாதிரி மரக்கரண்டி வாங்கி வச்சுக்கோங்க. பூண்டு போட்டுடலாம். இந்த காரக்குழம்பு புளிக்குழம்பு மாதிரி பண்ணுறப்ப கொஞ்சம் இதெல்லாம் நல்லா வதக்கிடுங்க, அப்போ தான் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இது உங்கள்கிட்ட வீட்டு மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கிறது யூஸ் பண்ணி இந்த புளி ஊற்றி தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் வதங்கி இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து அடி பிடிக்கும், ஆனால் கரெக்டாக வதங்காது, அந்த உள்ள வரைக்கும் போய் வதங்காது.
கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வதக்கிறப்ப தான் ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இது ஃபுல்லாகவே சிம்மில் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த வதங்குற டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வதங்கி நல்லா வந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியுமே கொஞ்சம் கையில் பிச்சு போடுங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணேன். நான் கையில் இப்படி ஒரு மாதிரி பிசைஞ்சு விட்ட மாதிரி பண்ணோம்னா, இந்த ரசத்துக்கெல்லாம் கரைப்போம்ல, அது மாதிரி கரைச்ச மாதிரி இது பண்ணோம்னா நல்லாயிருக்கும். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெயில். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கத்திரிக்காய் போட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் கட் பண்ணோடனே எப்பயுமே தண்ணியில் போட்டுருங்க. அதோட தன்மை மாறிக்கும், கலரும் மாறிடும். ஒரு மாதிரி காரல் எடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க தண்ணியில் போடாமல் விட்டால். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் இப்போ காய் வதங்கறதுக்கு இந்த தக்காளி எல்லாம் சேர்றதுக்கு இந்த உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா எல்லாம் தொக்காட்டம் கொஞ்சம் அப்படியே மசிஞ்சிரும். இது இப்போ இந்த வெண்டைக்காவும் சுண்டைக்காவும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது தொடர்ந்து என்னென்ன வீடியோ போடணும், எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி சொல்லணுங்கிறங்காட்டி தான் இப்போ இந்த 3 காயுமே வந்து ஒரே டைமில் ஆட் ஆகும். சுண்டைக்காயும் நல்லது, கத்திரிக்காய், வெண்டைக்காய். அப்புறம் இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும் புளிக்குழம்பு. இது இப்போ இந்த தூள் போட்டுக்கலாம். ஏன்னா இதுவும் லைட்டாக எண்ணெயில் வதங்குச்சுன்னா நல்லா இருக்கும், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
விடாமல் லைட்டாக இந்த தூள் போட்டால் கை விடாமல் கலக்கிடுங்க. இதைய நல்லா எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்ருங்க. இப்போ சிம்மில் வச்சிடலாம். இந்த புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அது ஊற்றிக்கலாம். இப்போ உங்கள் புளி வந்து வீட்டில் எந்தளவு சாப்பிடுவீங்களோ அந்தளவு யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து ஒரு lemon size, medium size lemon அந்த அளவு வந்து புளி ஊற போட்டு கரைச்சி வச்சுருந்தேன். தண்ணி பாருங்கள் எந்த அளவு ஊற்றுறேன்ட்டுன்னு. ஏன்னா இனி கத்திரிக்காவும் கொஞ்சம் நல்லா வேகணும். ஃப்ளேம் ஹையில் வச்சிடலாம். இது நல்லா கொதி வந்தோடனே நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம். குடிச்சு பார்த்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றுறோம்ல, அதனால உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் தேங்காய் ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தேங்காய் ஊற்றினா அப்புறம் கொஞ்சம் சப்புன்னு தெரியும். அதனால கொஞ்சம் நீங்கள் இது ரெண்டு விஷயமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதிகமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது இப்போ கத்திரிக்காய் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய்கள்லாம் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. வேக வைக்கிறப்ப நல்லா க்ளீனாக மூடி வச்சுருங்க. இப்போ கத்திரிக்காய் வெந்து அந்த குழம்பு பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் அரைச்சி வச்சது ஊற்றிடலாம். தேங்காய் பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்கல, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் அரைச்சிருக்கிறேன். தேங்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஒரு கை அளவு தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு நம்ம அரைச்சி ஊற்றி மசாலா வைக்காமல் பொடி போட்டு வைக்கிறோம், நம்ம தூள் போட்டு வைக்கிறோம். அதனால வந்து நீங்கள் தேங்காய் இந்த அளவை ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அரைச்சி ஊற்றுறப்ப நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் ஆகும். அப்போ அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து தூள் போடுறங்காட்டி நீங்கள் தேங்காய் இந்த அளவு ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்லா ஒரு 2 கொதி வரணும். 2 கொதின்னா ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி வந்து கொதிக்க விட்டால் போதும்.
குழம்பு ஸ்ட்ரக்சர் பாருங்கள், எந்த அளவு எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஏன்னா இது ரொம்ப கெட்டியாக வச்சாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக வச்சாலும் நல்லா இருக்காது. வந்து மீடியமாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் கரெக்டாக வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காரம் வந்து கரெக்டாக இருக்குது. நான் சொன்ன அளவு வந்து காரம் போடுங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து காரம் கம்மியாக வேணும் குழந்தைங்க சாப்பிட்றது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அப்படி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். இப்போ தேங்காய் ஊற்றினோன்னே ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து ஒரு கொதி வந்துடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன், சாப்பிட்டு காமிக்கிறேன் கரெக்டாக இருக்கா என்னன்ட்டுன்னு சொல்கிறேன். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாம்பழம் சீசனுங்கிறங்காட்டி மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கண்டிப்பாக இந்த குழம்புக்கு மாம்பழம் தொட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து ஃபஸ்ட்டே வதக்கி இது பண்ணேன், அப்பயும் ரொம்ப அது உடையவே இல்லை, நல்லா முழுசாக இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய், தெரியுதா? காய் வேகறதுக்கு கொஞ்சம் காய் சீக்கிரம் வேகணும்னா கரெக்டாக மூடி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கொஞ்சம் காயெல்லாம் சீக்கிரம் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. பௌர்ணா ஹட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாம்பழம் இருந்தால் மாம்பழம் இப்படி வச்சு தொட்டுட்டு சாப்பிடுங்க. இந்த 3 காயும் கண்டிப்பாக ஒரு தடவை போட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். Okay friends, thank you.